இப்பொழுது வரும் பொழுது எதிர்க்க மிகப்பெரிய செங்கடல் வருகிறது. செங்கடலின் முனையிலே வந்து நின்று அவர்கள் பார்க்கும் பொழுது பின்னாடி பார்வோனுடைய சேனைகள் துரத்தி கொண்டே வருகிறார்கள். 600 ரதங்களிலே இவர்களை கொல்லும்படியாக பார்வோன் தன் சேனையோடு கூட விரட்டி அடிக்கிறான். அந்த ஜனங்கள் 11வது வசனத்திலே, அப்பொழுது அதை பார்த்த பயந்த ஜனங்கள் சொல்றார்கள் 11வது வசனத்திலே, அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்று வனாந்தரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர். நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு ஏன் இப்படி செய்தீர்? நாங்கள் எகிப்தில் இருக்கும்போதே நாங்கள் எகிப்தியர்களுக்கு வேலை செய்ய சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்தில் சாகிறதை பார்க்கிலும் எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, வசனத்தை நீங்கள் நல்ல ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். இப்பொழுது ஜனங்கள்